சொல்லிடுங்க.
ஆ
இதுல கிராஜுவேட் ஆகுறவங்க கார்பன் ஜீரோ சேலஞ்ச்ல ஃபைவ் லேக்ஸ் வாங்கலாம்.
ஓகே, ஷூர். எல்லாருக்கும் ஐஐடி மெட்ராஸ் வளாகத்துக்கு திருப்பி உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இங்கே நடத்தியிருக்கோம், ஐடியாஸ் டு இம்பேக்ட்னு. அதாவது குறிப்பாக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் பதினேழு கோல் இருக்கு. அது யுனைடெட் நேஷன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாடும் சில அதுக்காக சில டார்கெட்ஸை அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி பாப்புலேஷன் இருக்கு. அவங்களுக்கு இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் நம்ம நம்ம வாழ்க்கையை சஸ்டைனபிளாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய டெக்னாலஜி தேவைப்படுது. அதனால் இந்த சஸ்டைனபிலிட்டி ஏரியாவில் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் வரணும், நிறையா ஆண்டர்பிரினர்ஸ் வரணும், நிறைய ஐடியாஸ் அதை எடுத்து நம்ம வந்து அதை ஒரு ப்ராடக்டாக பண்ணணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட ஐஐடி மெட்ராஸ் பல வருடங்களாக ப்ரொஃபஸர் இந்துமதியோட எஃபர்ட்ல இந்த சேலஞ்சை நடத்தின்னு வரோம். இன்னைக்கு இந்த ஐடியாஸ் டு இம்பேக்ட்ல போன வருஷம் இது Ideas to Impact one point zero நடத்தினோம். இந்த வருஷம் Ideas to Impact two point zero நடத்திட்டு இருக்கோம். போன வருஷம் ஒரு இருபது டீம் வந்தது. இந்த தடவை முப்பத்தெட்டு டீம் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ரிகரஸ் ஷார்ட் லிஸ்டிங்க்கு அப்புறம் வந்திருக்காங்க.
Eight hundred.
Eight hundred applications வந்தது. அதில் நாற்பது பேரை நம்ம செலக்ட் முப்பத்தெட்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து பல ஏரியாஸ் ஆஃப் சஸ்டைனபிலிட்டியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் மாடியில் அந்த கம்ப்ளீட் எக்ஸிபிஷன்ஸ் இருக்கு. அதாவது இப்போ கன்க்ரீட்டு, இப்போ பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணால் அவங்க அதுலேருந்து எப்படி அதை ரெக்கவர் பண்ணி அதுலேருந்து என்ன உருப்படியாக என்ன பண்ணலாம், solid waste management, wet waste management, solar panels எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, கீழே விழ இலை, இந்த பூக்கள் இதெல்லாம் வச்சு எப்படி ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம். குறிப்பாக இதுவே இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் வந்து மந்தார இலை வச்சு பேக்கு, நிறையா ஸ்ட்ராஸ், வுட்டு வச்சு ஃப்ளவர், அப்புறம் பிளாஸ்டிக் பாட்டில் இல்லாத ஷாம்பு, இது மாதிரி பல இன்னோவேஷன்ஸ் இங்கே பண்ணியிருக்கோம். இது வந்து குறிப்பாக அடுத்த வரும் சந்ததியினர் சந்ததியர் எப்படி நம்மளோட இதே வாழ்க்கை தரத்தோட அவங்க இருக்கிறதுக்காக நம்மளோட கான்ட்ரிபியூஷனாக அதை வச்சுட்டு இருக்கோம். இதுல இப்போ வந்து இந்த முப்பத்தெட்டு டீம்ல சில டாப்பர்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா கொடுக்குறோம். அவங்க அவங்களோட ஐடியாவை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு போக. சில ஸ்மாலர் டீம் இப்போ ஜஸ்ட் ஒரு பேசிக் கான்செப்ட் பேப்பர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். ஸோ இதுலேருந்து இதுலேருந்து வர அடுத்த ஸ்டேஜ் கார்பன் ஜீரோ சேலஞ்ச். அதில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அவங்கள நேராக இன்வெஸ்டர்ஸுக்கு அழைச்சின்னு போகிறோம். போன வருஷம் நூற்றி மூணு start up I I T Madras incubate பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட இருபது start ups sustainable development goals ஓரியன்டாக இருந்திருக்கு. நம்மளோட நேஷனல் ரேங்கிங் தரவ தரவரிசை என்ஐஆர்எஃப்ல இந்த தடவை Ministry of Education, Government of India சஸ்டைனபிலிட்டின்னு ஒரு வர்டிக்கலை போட்டிருக்காங்க. எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா ஐஐடி மெட்ராஸ் அதுலேயும் நம்பர் ஒன் இந்த வருஷம் வந்திருக்கோம்.
இது இந்த இந்த எஃபர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பல பல இம்பார்ட்டன்ட் டெக்னாலஜிஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஐடியாஸ் எடுத்து இதுல இன்னும் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ் வரணும். அந்த ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் வந்து அவங்க இது இது இந்த ஒரு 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 ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி நிறைய ரிசோர்சஸை கன்சியூம் பண்ணாமல் நல்ல எளிமையாக அதே டைம் நல்ல எஃபெக்டிவாக வாழறதுக்கு, ஹாப்பியாக வாழறதுக்கு கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இந்த எஃபர்ட்டை நாங்கள் வருஷ வருஷம் பண்ண போகிறோம். அடுத்த வருஷம் ஒரு நூறு பேராவது இல்லை கம்பீட் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வருவாங்கங்கிறது எங்களோட நம்பிக்கை.